Welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர். இன்னைக்கு வீடியோவில் வந்துட்டு two type of storage containers பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா all time favourite super duper ஹிட்டான மீனாட்சி அண்ட் மீனாட்சியோடைய ட்விஸ்டர் ஜார்ஸ் பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம லான்ச் பண்ணோம் த்ரெட் டப்பா. இந்த ரெண்டு பாக்ஸும் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ் தான். ஒன்று வந்து ஆன்டிக் லுக்கில் இருக்கும் இன்றைக்கி வந்து, இன்னொன்று வந்து மாடர்ன் லுக்கில் இருக்கும். நம்ம இந்த ட்விஸ்டர் ஜார்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா சொல்லவே தேவையில்லை. உங்கள் எல்லாரும் ஏற்கனவே நிறைய நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாங்கினதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 6, 8, 12, 24 இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ that அந்த மாதிரி இருக்கிற நம்ம ட்விஸ்டர் ஜார்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்காங்க. நிறைய புது கஸ்டமர்ஸ் நமக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்துட்டு ஆவரேஜாக நமக்கு வந்து 15 to 20 new customers வந்து நமக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. இது எங்கள் சர்வே ரிப்போர்ட், அதாவது பேக் எண்ட்லேருந்து சொன்னாங்க, நம்ம வெப்சைட் டீம்லேருந்து சொன்னாங்க. பர் டே வந்து 15 to 20 new customers வந்துட்டுருக்காங்க. Thank you so much for all your trust on us. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த மாதிரி வர புது கஸ்டமர்ஸ்க்கு நம்ம ப்ராடக்ட்ஸ் தெரியறதில்ல. அதனால நான் இப்போ வந்து இந்த ட்விஸ்டர் ஜாரை பற்றி நம்ம சின்னதாக ஒரு இன்ட்ரடக்ஷன் போயிட்டு அது என்னென்ன ப்ரைஸிங்கில் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, நோட் பண்ணிக்கோங்க, ஸ்டீல் ப்ரைஸ் மறுபடியும் ஹைக் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி, நேற்று, முந்தா நேற்றுருந்து எனக்கு ஸ்டீல் கம்பெனிலேருந்து எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஸோ that நான் இப்போ லான்ச் பண்ணுற இந்த ட்விஸ்டர் ஜார்ஸ் எல்லாம் போன வருஷம் நான் உங்களுக்கு என்ன ப்ரைஸில் கொடுத்தனோ, இந்த ட்விஸ்டர் ஜார் வீடியோ வந்து 10 மாதம் முன்னாடி போட்டிருக்கேன். அதே ப்ரைஸில் தான் இன்றைக்கி லாஸ்ட் வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 10% ஆச்சு விலை வந்து ஜாஸ்தியாகும், அது பார்த்துக்கோங்க. அதனால வேணுங்கிறவங்க இப்போயே கிராப் பண்ணிக்கோங்க இன்றைக்கே. ஏன்னா நான் இது நேற்று நைட்டு போட்டு நான் வந்து நேற்று வீடியோ போடலைங்கிறதுனால நேற்று வந்துட்டு நான் இந்த கம்யூனிட்டி பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டே நிறைய வியூஸ் வந்திருக்கு அந்த பழைய வீடியோவுக்கு. ப்ளஸ் நிறைய நிறைய சேல் ஆயிருக்கு இன்றைக்கி. இருந்தாலும் இன்றைக்கி நம்ம காட்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு காட்டுறேன். So that please check out all these products for today's live. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்விஸ்டர் ஜார் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம மீனாட்சி அண்ட் மீனாட்சி பிராண்டோடையது. இது வந்துட்டு பியூர் காயில் ஷீட்டில் செஞ்சுருக்கோம். Plus made in India product. இது இம்போர்ட்டட் கிடையாது. ஏன்னா இந்த சீ த்ரூ வந்துச்சுனாவே நிறைய இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் வருது. அதெல்லாம் அலுமினியமில் செஞ்சுருப்பாங்க. ஓகேங்களா? நிறைய இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்துட்டு அலுமினியமில் செஞ்சுருப்பாங்க. இந்த இடத்துல வந்துட்டு பிளாஸ்டிக் வரும், அப்படி இல்லைனா கிளாஸ் வரும். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா மெயின் கண்டெய்னர் வந்து கிளாஸில் இருக்கும், அதுக்கு மேலே ஹவுசிங் மட்டும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருப்பாங்க. பயங்கர ஹெவி வெயிட்டாக இருக்கும் பார்க்கும்போதே. ஆனால் கீழே வந்துச்சுன்னா சுக்குநூறாக உடஞ்சி போயிடும். 10 பைசாக்கு அது யூஸ் கிடையாது. இந்த ஸ்டீல் எடைக்கு போட்டிங்கனாலும் ஒன்றுமே தேராது. ஸோ that அந்த மாதிரி இம்போர்ட்டட் ப்ராடக்ட்ஸ் பதில் நம்ம made in India products இருக்குது. ஓகேங்களா? சில பேர் கேட்கலாம், ஏன் ப்ரோ நீங்கள் கூட மேட் இன் இந்தியா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விற்கிறீங்க, ப்ளஸ் இம்போர்ட்டட் ஐட்டமும் நீங்கள் விற்கிறீங்களேன்னு கேட்கலாம். அதாவது நான் எப்படி சூஸ் பண்ணுவேன்னா, இந்தியாவில் கிடைக்காத ஐட்டம்ஸ் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸில் இருந்துச்சுன்னா அது குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் நான் சேல் பண்ணுவேன் ஒழிய, இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் இருக்கும்போது சப்ஸ்டியூட் ப்ராடக்ட்ஸ் நான் பார்க்க மாட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்துக்கோங்க, இது உள்ளே வந்துட்டு கண்ணு அப்படியே கொஞ்சம் காட்டிட்டு மேட் இன் இந்தியா, அது தெரியுதா வீடியோவில்? ஓகே, உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து மேட் இன் இந்தியா. இது வந்து பாலிகார்பனேட். இது வந்து நிறைய பேர் டவுட்டாக கேட்குறாங்க, ப்ரோ இது கண்ணாடியா, கீழே போட்டால் உடஞ்சிருமான்னு கேட்குறாங்க. இது வந்து அன்பிரேக்கபிள் பாலிகார்பனேட் இது. ஓகேங்களா, அன்பிரேக்கபிள். ப்ளஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்துட்டு மேலேருந்து கீழே முடிக்கும் ஷீட் வந்துடும். இந்த கீழே மட்டும் ரீஆர்டர் குவான்டிட்டி தெரியறதுக்காக கீழே வச்சுருக்கோம். இது விசிபிளாகவும் நல்லா தெரியும், என்ன பொருள் இருக்குங்கிறதும் நமக்கு தெரியும். அதே மாதிரி இதுக்கு கம்மி வந்துச்சுன்னா நீங்கள் நேச்சுரலி நீங்கள் வந்து ஆர்டர் லிஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் எழுத ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா, இதுக்கு கம்மியாக ஆகும்போது உங்களுக்கு என்ன ஆகும், நீங்கள் ரீஆர்டர் லெவலுக்கு நீங்கள் மளிகை ஜாமானத்துக்கு எடுத்து எழுதும்போது ஒவ்வொன்றுக்கும் இந்த டப்பா திறந்து திறந்து பார்க்கணுங்கிற நெசசிட்டி வந்து கிடையாது. அதுக்காக தான் நம்ம கீழே மட்டும் கொடுத்துருக்கோம். இந்த ரீஆர்டர் லெவல் பார்த்துக்கலாம். ப்ளஸ் விசுவலாக பார்க்குறதுக்கும் அம்மா போனாலும் சரி, அப்பா போனாலும் சரி, பையன் போனாலும் சரி, பொண்ணு போனாலும் சரி, சமையல் கட்டில் அப்படியே அடுக்கி இருந்துச்சுன்னா அது என்ன பொருள் அதில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து மளிகை ஜாமானம் எல்லாத்துக்குமே செட் ஆகும். ப்ளஸ் கேண்டிஸ் போட்டு வைக்கலாம், பிஸ்கெட்ஸ் போட்டு வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ட்விஸ்டர் ஜார்னு ஏன் பேர் வச்சுருக்கோம்னா மூடி வந்து ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால. சரிங்களா, சிம்பிளாக இருக்கும், சிங்கிள் ட்விஸ்ட்டு தான். இதில் வந்துட்டு மேலே ப்ரெஸ் பண்ணுற ரகமும் இருக்குது. ப்ரெஸ் பண்ணுற ரகம் நம்ம அவ்வளோவா நம்ம இப்போத்துக்குள்ளே ப்ரமோட் பண்ணுறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா ட்விஸ்ட் பண்ணுற ரகத்தில் எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மேலே வந்து மூடி கை வச்சு எடுத்துட்டிங்கன்னா அது லூஸாக இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற பாத்திரம் உளுந்துரும். நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருப்பீங்க, வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நடந்திருக்கும், ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்கும். அப்புறம் ஃபுல்லாக கீழே செதறி போய் கிடக்கும், எடுத்து யூஸ் பண்ணுவோம். எப்பயுமே நீங்கள் மூடியில் ஸ்க்ரூ இருந்தாலும் சரி, ஸ்க்ரூ இல்லைனாலும் சரி, சென்டராக பிடிச்சி எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க, மேலேருந்து எடுக்காதீங்க. சரிங்களா? ஸோ that இப்போ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம 300 ml start ஆகுது. 300 ml, 500 ml, 800 ml, 1200 ml, 1500 ml and last வந்து 1800 ml முடிக்கும் நம்ம வச்சுருக்கோம். இது எல்லாமே இன்றைக்கி வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. ஸோ that miss பண்ணாமல் வாங்கிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நம்ம MMSS 2 pieces twister jar. நான் இப்போ சொல்கிறது எல்லாமே 2 பீசஸோட ரேட், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பீஸோட ரேட் கிடையாது, 2 பீஸோட ரேட் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது மல்டிபிள்ஸாக நீங்கள் வாங்கும்போது அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. ஸோ that இந்த ட்விஸ்டர் ஜார் 300 ml வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் கோட் MM755, MM755 search code. இது 300 ml capacity இருக்குது. இதில் இதோடைய ஒரிஜினல் ப்ரைஸ் 750, ஆனால் இப்போ டிஸ்கவுண்ட் போக பழைய ப்ரைஸ் வந்து 500 ரூபா. ஃபார் எக்ஸாம்பிள் இது ரெண்டும் சேர்த்து வாங்கினீங்கன்னா 500 ரூபா. இப்போ உங்களுக்கு தனித்தனியாக பார்த்தீங்கன்னா 250 ரூபா 250 ரூபா ஆச்சு. இதே நீங்கள் ரெண்டு பீஸாக, அதாவது நாலாக வாங்கினீங்கன்னா, ஓகே, நாலாக வாங்கினீங்கன்னா 475 into 2 அப்படிங்கிற கணக்கில் கால்குலேட் ஆகும். அப்போனா 25 ரூபா 25 ரூபா ஒரு ஒரு செட்டுக்கும் கம்மி. இதே 3 செட்டாக நீங்கள் வாங்கினீங்கன்னா 450 ரூபா தான் வருது ஒரு செட்டு. ஸோ that 450 ருபீஸ்க்கு ரெண்டு அப்படின்னீங்கன்னா 225 ருபீஸ் தான் வருது. ஸோ that multiples வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஓகே, ஒரு செட்டு வாங்கினா 500 ரூபா, ரெண்டு செட்டு வாங்கினா 475, மூணு செட்டாக வாங்கினீங்கன்னா 450. இந்த மூணு செட்டுக்கு மேலே எவ்வளோ நீங்கள் வாங்கினீங்கனாலும் 450 தான் கால்குலேட் ஆகும். ஏன் அப்படின்னீங்கன்னா நிறைய பேர் ஒரே சைஸில் 12 வாங்குறாங்க. 12, 18, 24 இந்த மாதிரி எல்லாம் வாங்குறாங்க. அதனால உங்களுக்கு மோர் டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கான்செப்ட் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ that இதோடைய சர்ச் கோட் பார்த்துக்கோங்க, MM755. Okay, 300 ml capacity, 300 ml capacity 755. அடுத்தது பார்க்கலாம் நம்ம 500 ml capacity. 500 ml capacity இதோடைய சர்ச் கோட் வந்து MM756. MM756. Repeat பண்ணுறேன், MM756. இதோடைய டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து 600. ரெண்டு பீஸாக வாங்கினீங்கன்னா 575, மூணு செட்டாக வாங்கினீங்கன்னா 550 தான் வருது. ஸோ that மல்டிபிள்ஸில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு எவ்வளோ செட் வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. So that I repeat, MM756 discount போக 600 ருபீஸ் வருது பர் ஜோடி. நீங்கள் மல்டிபிள்ஸில் வாங்கும்போது அடிஷ்னல் 25 ருபீஸ், இன்னும் அடிஷ்னல் 25 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இதோடைய சர்ச் கோட் வந்துட்டு MM756. இதோட எம்எல் கெப்பாசிட்டி வந்து 500 ml. அடுத்தது 800 ml capacity. 800 ml கெப்பாசிட்டியோட search code note பண்ணிக்கோங்க, MM757. நிறைய பேர் நம்ம வெப்சைட்குள்ளே போய் இப்போ சர்ச் கோட் கொடுத்துட்டு ஈஸியாக சர்ச் பண்ணுறீங்க. எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். MM757 வருது இதோடைய சர்ச் கோட். இதோடைய original MRP 950, after discount it is of 750 rupees. நீங்கள் ரெண்டு செட்டாக வாங்கினீங்கன்னா 725 வரும். இதே மூணு செட்டாக நீங்கள் வாங்கும்போது 700 ருபீஸ்க்கு மேலே வந்துடும். இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 800 ml capacity. இது வந்து வைடாக இருக்கும். ஓகே, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா 1200 ml capacity. இதோடைய சர்ச் கோட் என்னன்னு பார்க்கும்போது MM757, MM5, I'm sorry, MM758, MM758 இருக்குது. இதோடைய ஒரிஜினல் ப்ரைஸ் 1100, ஆனால் டிஸ்கவுண்ட் போக 850 ருபீஸ். ரெண்டு செட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நாலு பீஸ் வரும், 825 மேலே கால்குலேட் ஆகும். இதே மூணு செட்டாக வாங்கினீங்கன்னா ஆறு பீஸ் வரும், 800 மேலே கால்குலேஷன் வரும். ஓகேங்களா? இது வந்து மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், 800 ml. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பயங்கர ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குது. நமக்கு 1500 ml 1800 ml நல்ல மூமெண்ட்டில் இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா 1500 ml. இது 1500 ml ரெண்டு பீஸ் சேர்த்து வாங்கினீங்கன்னா 1450 வருது பர் செட்டு. ரெண்டு செட்டாக வாங்கினீங்கன்னா 1425, மூணு செட்டாக வாங்கினீங்கன்னா 1400. நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதோடைய சர்ச் கோட் ரிப்பீட் பண்ணுறேன், MM759. அடுத்தது பெருசு. நிறைய பேர் நிறைய நிறைய ஸ்டோர் பண்ணும். இது வந்து 1.75 கிலோ, அதாவது 1.5 கிலோ, 1.25 கிலோ. இது டென்சிட்டி பொறுத்து உங்களுக்கு வந்து சூட்டபிள் ஆகும். ஓகேங்களா? இப்போ இதே வெந்தயம் நீங்கன்னா 1.5 கிலோ பிடிக்கும், சர்க்கரை நீங்கன்னா 1.5 கிலோ பிடிக்கும். ஓகேங்களா? இது மிளகா நீங்கன்னா 1/4 கிலோ தான் பிடிக்கும். ரைட்டா? ஸோ that நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாத்துலேயுமே கலந்து நான் ஒரு ஐடியா சொல்லுவேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அது என்ன ஐடியானா, ஒரு ஒரு செட்டுலேயும் நாலு நாலு பீஸ் அப்படி இல்லைன்னா ஆறு ஆறு பீஸாக வாங்கிட்டீங்கன்னா ஸோ that அந்த டென்சிட்டியை பொறுத்து நீங்கள் வரிசையாக அடுக்கி வச்சுக்கலாம். நிறைய பேர் ஒரே சைஸ் வந்துட்டு 24 பாக்ஸ், 12 பாக்ஸ் இந்த மாதிரி வாங்குறவங்களும் இருக்கீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வேரியஸ் சைஸில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா அந்த டென்சிட்டி பொறுத்து மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் அவல் இருக்கு இல்லையா, அவல் வந்து பார்த்துட்டிங்கன்னா அரை கிலோவே உங்களுக்கு இவ்வளோ பெருசு வரும்.
ஓகே, இதே வந்து நீங்கள் இதில் சக்கரை போட்டிங்கன்னா 1.5 கிலோ போட்டு வைக்கலாம். அதுக்காக நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாத்துலேயுமே அட்லீஸ்ட் 4 4 பீஸ் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரே மாதிரி நல்லாயிருக்கும். ஸோ that இது மறுபடியும் சொல்கிறேன், இது வந்து 1800 ml. இது சர்ச் கோட் MM760. இதோடைய டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து 1600 for 2 pieces. இதே வந்து 2 செட் வாங்கினீங்கன்னா 1575 இன்ட்டு கால்குலேட் ஆகும். இதே 3 செட் வாங்கினீங்கன்னா 1550க்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு மல்டிப்ளிகேஷன் ஆகும். So these are all about twister jars. நம்ம ட்விஸ்டர் ஜாரோடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, வேரியஸ் வேறு வேறு பிராண்டில் ட்விஸ்டர் ஜார் இந்த மாதிரி ஜார்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா த்ரெட் இருந்தாலுமே இந்த மாதிரி மூடி தான் வரும். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி மூடினா சிங்கிள் லேயர்டு மூடி தான் வரும். ஆனால் நம்மளது வந்து இது வந்து டபுள் லேயர்டு மூடி, சரிங்களா? மேலேயும் உள்ளேயும் வந்துட்டு 2 ஷீட் இருக்குது. அதாவது மேலே ஒரு ஷீட், இங்கே ஒரு ஷீட் இருக்கும். ப்ளஸ் அது 2 ஷீட்டும் சேர்த்து இங்கே வந்து ப்ரெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ that உங்களுக்கு வந்து grip ரொம்ப நல்லா கிடைக்கும். இந்த டொங்கு டொங்குன்னு சத்தம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எல்லாம் வராது. ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். நேற்றே நான் வீடியோ வந்துட்டு பழைய வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன் கம்யூனிட்டி பேஜ் பார்த்துட்டு, அதில் பார்த்துட்டே எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்திருக்கு. ஸோ that இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம ஒரு வாரம் கழிச்சு வாங்கிக்கலான்ட்டெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுங்கிறவங்க இன்றைக்கே வாங்கிக்கோங்க, ஏன்னா பழைய ப்ரைஸில் இருக்குது. These are all about twister jars. பார்க்குறதுக்கு சீ த்ரூவாக இருக்கும். ஓகே, அடுத்தது நம்ம லாஸ்ட் டைம் நம்ம லான்ச் பண்ண இந்த த்ரெட்டு டப்பா. இந்த த்ரெட்டு டப்பா வந்து செம welcome கிடைச்சது. லாஸ்ட் டைம் நம்ம லான்ச் பண்ணும்போது நான் சொன்னேன், குட்டி குட்டியாக, அதாவது நகம் பதிச்ச மாதிரி இருக்கிற குட்டி குட்டி டென்ஸ் இருக்கிறனால பயங்கர கம்மி விலையில நான் போட்டிருக்கேன்னு சொன்னேன். அதே தான் இப்பயும் இது வந்து லைட்டாக வந்து நகம் பதிச்ச மாதிரி இருக்குது. ஆக்சுவலி என்னன்னா, இதை பாலிஷ் பண்ணிவிட்டு நம்ம கீழே போடும்போது வர அந்த டென்ட் மார்க்ஸ் தான். அது பெருசாக எதுவும் இல்லை, ஓட்டை உழுகாது. உங்களுக்கு துருப்பிடிச்சாலோ கட்டானாலோ ஓட்டை விழுந்தாலோ லைஃப் டைம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி இருக்குது. இந்த த்ரெட் டப்பாக்கு பயப்படவே வேண்டாம். இப்போ வந்து என்னன்னா, லாஸ்ட் டைம் நம்ம வந்துட்டு லான்ச் பண்ணது வந்து 300 ml launch பண்ணோம். நிறையா பேர் ப்ரோ எங்களுக்கு வந்து 250 ml கொடுங்க, இல்லை 200 ml கொடுங்கன்னு கேட்டாங்க. 200 ml ரொம்ப சின்னதாக இருக்கும். 200 mlக்கும் 250 mlக்கும் பெருசாக ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் கிடையாது. அதனால நான் 250 ml இப்போ லான்ச் பண்ணியிருக்கேன். இது வந்து இப்போ தான் லான்ச் பண்ணுறோம். ஓகே, இது இப்போ தான் லான்ச் பண்ணுறோம் 250 ml. இந்த த்ரெட் டப்பா வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஸ்கீம் கொடுத்துருக்கேன்னா, ஒரு பீஸ் வந்து 170 ருபீஸ். இந்த ஒரு பீஸ் வந்து 170 ருபீஸ். நீங்கள் ஒன்று கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். 500 ரூபாய்க்கு மேலே போகும்போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். அப்படி இல்லை நீங்கன்னா நீங்கள் 150 170 ப்ளஸ் வந்துட்டு 30 ருபீஸ் கொரியர் ஃபேர் நீங்கள் கொடுக்குற மாதிரி ஒரே ஒரு பீஸ் வாங்கினீங்கன்னா கூட. ஆனால் இதே வந்துட்டு 500 ரூபாய்க்கு நீங்கள் மேலே வாங்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்குள்ளே வந்துடும். First point. அடுத்தது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இது ஒரு பீஸ் வாங்கினா 170, ரெண்டு பீஸ் வாங்கினீங்கன்னா 160, மூணு பீஸ்க்கு மேலே எவ்வளோ வாங்கினாலும் 150க்கு மேலேயே வந்துடும். இது நல்லா ஹெவி வெயிட் டப்பா. உங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா பேஸ் வந்து நல்லா அகலமாக இருக்கும். இந்த ஹார்லிக்ஸ் டப்பா மாதிரியே இது வந்து குட்டையாக இருக்கும். அவ்வளோதான், செம்ம வெயிட்டாக இருக்கும். மூடி வந்து நல்லா அழுத்தமாக இருக்கும். மூடி வந்து நல்லா அழுத்தமாக இருக்கும். ப்ளஸ் மூடி வந்துட்டு வளைச்சு விட்ருக்கோம், மூடிலையும் வளைச்சு விட்ருக்கோம். ப்ளஸ் வந்துட்டு இங்கே இந்த பாத்திரத்துலேயும் வளைச்சு விட்ருக்கோம். பாத்திரத்துலேயும் சைடு பீடிங் வந்து வளைச்சு விட்ருக்கோம். This is all about thread டப்பா. இது எல்லாமே 0 சைஸ்லேருந்து 5 சைஸ் முடிக்கும் இதே டெக்னாலஜி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ that வந்து நம்ம சைஸ் வாரியாக பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம வேரியஸ் ஸ்டோரேஜ் ஐட்டம்க்கு யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் குழம்பு இதெல்லாம் கூட எடுத்துகிட்டு போகிறாங்க. குழம்பெல்லாம் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகணுன்னீங்கன்னா இந்த டப்பா எடுத்துகிட்டு போகிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆன்டிக் லுக்கில் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி டப்பா வாங்கிட்டு ஸ்டிக்கரிங் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதில் மேலே ஒட்ட வைக்கிற ஸ்டிக்கர்ஸ் வந்திருக்கு. இப்போ தான் இன்றைக்கி தான் லாட் வந்துச்சு. அது நாளைக்கு வீடியோவில் காட்டுறேன் நான். அது நீங்கள் எந்த டப்பாவாக இருந்தாலும் சரி, அதுலேயே நாங்கள் மார்க்கர் பென்னும் கொடுக்குறோம். நீங்கள் அதில் மார்க் பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கர் ஒட்ட வச்சுக்கலாம். நான் ஒரு 4-5 பிராண்டட் பார்த்தேன் இம்போர்ட்டடில். எனக்கு ஒன்று தான் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஸ்டிக்கர் குவாலிட்டியும் ரொம்ப திக்காக இருந்துச்சு. ப்ளஸ் அந்த பென்சிலும் வந்துட்டு நம்ம எழுதணுன்னா தண்ணி பட்டாலும் அழியலை, அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன் நான் உங்களுக்கு. ஸோ that இப்போ வந்து நாங்கள் எழுதி ஒட்டிட்டு நாங்கள் வாங்கிக்கிறோம். ப்ளஸ் எங்களுக்கு ஆன்டிக் லுக் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டோரேஜ்க்கும் யூஸ் பண்ணலாம், ட்ராவல்க்கும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? இப்போ வந்து 0 சைஸ் வந்து சர்ச் கோட் சொல்லிடுறேன். இந்த 0 சைஸ் வந்துட்டு சர்ச் கோட் வந்துட்டு நமக்கு MM761, MM761. Discount போக 170 ஃபார் ஒன் பீஸ். ரெண்டு பீஸாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 160, மூணாக வாங்கினீங்கன்னா 150க்கு மேலே கால்குலேட் ஆகும். அதே மாதிரி நம்பர் 1 சைஸ். இந்த நம்பர் 1 சைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 300 ml capacity. Discount போக 190ங்க, 190 வருது. ரெண்டு பீஸாக வாங்கினா 180, மூணாக வாங்கினீங்கன்னா 170. இதோடைய சர்ச் கோட் MM290, 290. இது பழைய சர்ச் கோடு தான், பழைய ப்ராடக்ட்டுங்கனால 290 இதோடைய சர்ச் கோட். அதே மாதிரி இது வந்து MM291, MM291 size number 2. இது வந்து 450 ml capacity இருக்குது. இதோடைய சர்ச் கோட் MM291. டிஸ்கவுண்ட் போக 210. ரெண்டாக வாங்கினீங்கன்னா 200, மூணாக வாங்கினீங்கன்னா 190க்கு மேலே கால்குலேட் ஆகும். ஓகே, அடுத்தது வந்து சைஸ் நம்பர் 3. சைஸ் நம்பர் 3 அப்படி இல்லைன்னா 600 ml capacity. இந்த 600 ml capacity வந்து பார்த்துட்டிங்கன்னா டிஸ்கவுண்ட் போக, இது எல்லாமே வந்து சிங்கிள் ப்ரைஸ் தான் நான் சொல்கிறேன், சிங்கிள் பீஸ் தான் இது எல்லாமே. த்ரெட் டப்பா எல்லாமே வந்துட்டு சிங்கிள் பீஸ் தான். 600 ml வந்து டிஸ்கவுண்ட் போக 280 ஒன்று வாங்கினீங்கன்னா, ரெண்டு வாங்கினீங்கன்னா 270, மூணு வாங்கினீங்கன்னா 260க்கு மேலே கால்குலேட் ஆகும். அடுத்தது ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி 800 ml, discount போக 300, ரெண்டு பீஸாக வாங்கினீங்கன்னா 290, மூணு பீஸாக வாங்கினீங்கன்னா 280. அடுத்தது சைஸ் நம்பர் 1.25 லிட்டர், 1.250 ml. இது டிஸ்கவுண்ட் போக 340, ரெண்டு பீஸாக வாங்கினீங்கன்னா 330, மூணு பீஸாக வாங்கினீங்கன்னா 320 மேலே கால்குலேட் ஆகும். இதோடைய சர்ச் கோட் வந்து MM294. ஸோ that நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து நமக்கு இன்றைக்கி இருக்குது. ஸோ that வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நான் லிங்க் கொடுக்குறேன், அந்த லிங்க்லேயும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா www.meenakshiandmeenakshi.com போயிட்டு நான் சொன்ன சர்ச் கோடு கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கிற இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இப்போ இருக்குது, என்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Until then, this is your loving brother Shankar signing off. Take care, bye bye and good night.